கோவை மாவட்டத்துக்கு அருகில் இருபத்தி ஒம்பது கிலோமீட்டர் தூரத்தில் அன்னூர்னு ஒரு சிவஸ்தலம் இருக்குது. இந்த ஸ்தலத்தில் வந்து விவசாயமும் நல்ல செழித்தோங்குது. ப பஞ்சு போன்ற கரிசல் மண் பயிர்கள் இங்கே பருத்தியெல்லாம் நிறைய விளையுது. இப்படி ஒரு வியாபார ஸ்தலம் ஒரு சிவஸ்தலமுங்கிறத நாம் இப்போ அறியலாம். இது வந்து சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். பார்த்தீங்கன்னா மிக அழகாக புதுமையாக காணப்படுது. சுத்தமோ சுத்தம், ஒரு குப்பை பார்க்க முடியல. இந்த மன்னீஸ்வரர் ச சிறப்பை நம்ம இந்த வீடியோவில் காணலாம். பெரு அருந்தவ செல்வி சமேத மன்னீஸ்வரர் தாயார் வந்து அம்பிகை வந்து அவ்வளவு அழகாக இருக்கா. நாங்கள் போன நேரம் அர்த்த ஜாம பூஜைக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பல்லக்கில் தான் சாமியும் அம்பாளும் எதிர் எதிரே உட்காந்து பள்ளி இறக்கி போனாங்க. கோயில் கட்டடக்கலையை பாருங்கள், எவ்வளவு அழகாக நுணுக்கமாக இருக்குன்னு. இப்போ மண்டபம் புதுசாக கட்டப்பட்ட மண்டபம் அவ்வளவு அழகாக சுத்தமாக பராமரிக்கப்படுது. அது சமீபத்தில் கும்பாபிஷேகம் ஆயிருக்குமோங்கிறத தெரியலாம். நல்ல அருமையான கோயில். அமைதினா அமைதி. மக்களுடைய பக்தி வெள்ளம் தாங்க முடியல. அவ்வளவு அழகாக சிவ பாடல்களை பாடிக்கிட்டு வந்தாங்க. பள்ளியறைக்கு சாமியை அம்பாளையும் பல்லக்கில் வச்சு கொண்டு போகும்போது அவங்க எல்லாரும் சிவ துதிகளை பாடிட்டு வந்தது நம்ம நெஞ்ச பக்தியில் லயிக்க வச்சுது. இந்த சிவலிங்கம் மூளை வந்து மூலவர் சுயம்பு மூர்த்தி. வேடுவன் ஒருத்தன் பல பாவ தொழில்களை உயிர்களை கொல்ற பாவத்தை செய்த ஒரு வேடுவனுக்கு மன்னிப்பு கொடுத்து அருள் செய்த மன்னால இவருக்கு பேர் மன்னீஸ்வரர். அறிந்து செய்த பாவம் அறியாமல் செய்த பாவம் அனைத்தையுமே தீர்க்க வல்லவர் இந்த மன்னீஸ்வரர். நாங்கள் இதில் மிக சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மன்னீஸ்வரருக்கு இருபத்தி ஓரு நல்லெண்ணெய் தீபம் நம்ம ஏற்றி வச்சால் இருபத்தோரு தலைமுறை பாவங்களும் தீரும், அறிந்து அறியாமல் செய்த பாவங்களும் தீரும். எவ்வளவு கருணை உள்ளவர் கொண்ட கொண்டவர் இந்த மன்னீஸ்வரருங்கிறது இதில் இருந்து நாம் அறியலாம். இந்த தலத்தின தலைமரம் வந்து வன்னி மரம். வன்னி மரத்தால் நாம் சிவலிங்கத்தை பூசிச்சா அந்த பலனே தனி. அதனால வன்னி இலை கிடச்சதுன்னா சிவ பூஜைக்கு கொண்டு கொடுங்க. வன்னி இலை போட்டு நம்ம இந்த பாருங்கள் பள்ளியறை தீபாரணைக்கு பாடிக்கிட்டே வராங்க பாருங்கள். இந்த பள்ளியறை தீபாரணைக்கு நாம் பூ, பால், பழங்கள், வாசனை திரவியங்கள்லாம் கொடுத்தால் நமக்கு மறு ஜென்மம் இல்லை. அர்த்தஜாம பூஜை பார்த்தாலே நமக்கு மறு ஜென்மம் கிடையாது. மக்களுடைய பக்தி வெள்ளத்தை வ வர்ணித்து சொல்ல வார்த்தைகளே இல்லை. அவ்வளவு ஒன்றி பாருங்க பல்லக்கு எவ்வளோ அழகாக போகுதுன்னு. பள்ளியறை தீபாரணை பார்க்குறது அவ்வளவு வசதி. அதனால் தவறாமல் அர்த்தஜாம பூஜையை கண்டு கழிங்க. இந்த மன்னீஸ்வரர் பாவத்தை போக்குறதுனால நீங்கள் தவறாமல் போய் இருபத்தி ஒரு தீபம் ஏற்றி மன்னீஸ்வரருடைய அருளை பெறுங்க. பிரதோஷ நேரம் அவ்வளவு கூட்டம் நிறைஞ்சிருக்குமா. சிவராத்திரி பூஜை, தொட்டில் பூஜை, பிரதோஷ பூஜையெல்லாம் இங்கே உள்ள சிறப்பான பூஜைகள். இந்த ராத்திரி நேரத்துலேயும் அவ்வளவு கூட்டம் இருந்தது. இங்கே உள்ள தட்சிணாமூர்த்தி தச தென் முகப்பெருமான்னு அழைக்கப்பட்டு இது பண்ணுறாங்க. இந்த குரு பூஜையில், குரு நிவர்த்தி பூஜையில் நாம் கலந்து கொண்டால் நமக்கு தடைபட்டு நிற்கிற காரியங்கள் தவறாமல் நடக்கும். நான் வருடத்திற்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி ஆவார். ஒரு வருடத்திற்கு தன்னுடைய பலத்தை கொடுப்பாரு. ஒன்று வரும்போது கொடுப்பாரு, இல்லை போகும்போது கொடுப்பாரு. இந்த தடவை குரு பெயர்ச்சியில் கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ராசிகள் வந்து பயனடையுது. மற்ற ராசிக்காரங்க தவறாமல் வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு மூணு நெய் விளக்கு ஏற்றி மஞ்சள் நிற புஷ்பம் சாத்தி வணங்கலாம். இந்த மன்னீஸ்வரர் கோயில் கோபுரம் மிக அழகாக பாருங்க, ஒரு வித்தியாசமான இதாக கலையம்சம் கொண்டதாக இருக்குது. மீனாட்சி சொக்கநாதர் கல்யாணம் முகப்பு மண்டபத்தில் இருக்குது. கோபுரத்தை பாருங்கள், தனித்துவமாக இருக்குது. சுவாமி, அம்பாள் கோபுரங்கள் ரொம்ப கலையம்சத்தோடு இருக்குது. விநாயகர் ரொம்ப புராதனமாக இருக்கார். பாருங்கள் எவ்வளவு சுத்தமாக இருக்குது கோயிலுன்னு. சுத்தமாக அமைதின்னு சொல்ல முடியல.
கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலும் இது போல தான் மிகவும் அழகாகவும் அமைதியாக இருக்கும். அந்த கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் கரூர் சித்தர் சமாதியான இடம். இந்த மன்னீஸ்வரர் மிக புராதனமான ஆலயம். அதனால் தவறாமல் போங்க. இந்த போகும் வழியிலேயே கோயில் பாளையம் உள்ளது. இங்கு வந்து யம பகவான் சிவனை குறித்து தவம் இருந்த இடம். எங்கெல்லாம் யம பகவான் வந்தாரோ தவம் இருந்தாரோ அந்த இடங்களில் நவ கிரகங்கள் இருக்காது. இந்த மன்னீஸ்வரர் பாருங்க, மூலவர் சுயம்பு மூர்த்தி வித்தியாசமாக காணப்படுதார். காரணம், அந்த வேடுவன் தன் ஆயுதத்தால் வெட்டும்போது ரத்தம் வந்துதான், அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. தவறாமல் நீங்கள் கோவை வந்தால் அன்னூரை போய் பார்க்கவும் சுற்றி உள்ள சிவஸ்தலங்களை பார்க்கவும் தவறாதீங்க. சோழ மன்னர்களின் கைவண்ணம் இதில் மிகவும் மிளிருது. இது போல் ஆன்மீக தகவல்களோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்னூருக்கு வரும் வழியிலேயே கோயில் பாளையம் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா சூரிய சந்திரர்கள் தனித்து இருக்காங்க. இந்த சந்திர பகவானுக்கு நீங்கள் பூஜை போட்டிங்கன்னா அயர்லாண்டு போகிற வே யோகம் வந்து உங்களுக்கு தேடியே வரும். ஏன்னா சந்திரன் வந்து நீர் ராசிகளை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் எளிதாக கிடைக்கும். இந்த கோயில் பாளையமும் நீங்கள் தவறாமல் பாருங்கள். இது வந்து ஒரு புராதனமான ச சிவஸ்தலம். இந்த கோயில் பாளையத்தில் யம பகவான் வந்து தன்னுடைய பாவங்க ச சிவபெருமானுடைய திருவடி தன் மேலே பட்டதுக்கு சிவபெருமானுக்கு நன்றி கூறி தவம் இருந்த ஸ்தலம். அதனால இங்கே வந்து நவ கிரகங்கள் கிடையாது. சுவாமிகளுக்கெல்லாம் காலகண்டேஸ்வரர், கால சுப்பிரமணியர்னு பேர் உண்டு. ஏன்னா காலன் வந்து தவம் இருந்ததுனால இந்த காலங்கிற பேரும் சேர்ந்து வரும். கோயில்பாளையம் கோவிலும் ரொம்ப அழகாக அமைதியாக இருக்கும். பொதுவாக நம்ம கிராமப்புறத்து கோயில்களெல்லாம் புராதனமும் பழமையும் அழகும் அமைதியும் நிறைஞ்சது. அதனால் நீங்கள் அது கோவையை சுற்றி உள்ள புராதனமான கோயில்களை பிளான் போட்டு வந்து தரிசிங்க. இந்த கோவைக்கு பக்கத்திலே தான் அவிநாசி இருக்குது. இந்த அவிநாசியில் வந்து சுந்தரர் திருவிளையாடல் புரிஞ்ச இடம், முதலை வாயிலிருந்து பிள்ளையை மீட்ட இடம் அவிநாசி. அதனால் இதுவும் ஒரு சிறப்பு மிக்க சிவஸ்தலம். நீங்கள் அவிநாசி அப்பரையும் வந்து தரிசிக்கலாம். அதே போல் பேரூர், பேரூரில் எல்லாரும் காசியை போல் கர்மங்கள் செய்ய வருவாங்க.
அதனால் நீங்கள் பேரூர், அவிநாசி, கோவில்பாளையம், அன்னூர் இன்னும் சிவஸ்தலங்கள் நிறைய இருக்குது. அதை சுற்றி வந்து பார்க்கலாம். திருமூர்த்தி மலை, கடத்தூர், கொழுமம் போன்ற இடங்கள்லாம் சிவன் கோயில் அவ்வளவு நல்லா இருக்கும். கடத்தூர் சிவலிங்கம் ஒம்பது அடி உயரமானது. இப்போ நாலு அடி தான் வெளியே தெரியுது. இது எல்லாம் இந்த கோயில்கள் எல்லாம் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட புராதனமான கோயில்கள். தவறாமல் நீங்கள் வந்து அந்த கோயில்களை தரிசித்து புண்ணியம் அடையணும். பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கே நீ பொன்னார் மேனியனே. இப்படி நாம் வந்து பூஜைகள் செய்து முடித்ததும் கண்டிப்பாக ஒரு தேவாரம் பாடணும். தேவாரம் பாடினால்தான் அந்த பூஜை வந்து நிறைவு பெறும். ஆந்திராவில் பாருங்கள், பெருமாள் கோயிலில் அவ்வளவு பூஜைகள் நடக்கும். முடிவில் லிங்காஷ்டகம் சொல்லி தான் முடிப்பாங்க. அதனால் சிவனை கடைசியில் பூஜையில் நம்ம ஒரு தேவாரம் பாடி நிறைவு செய்யணுங்கிற குறிப்பையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். குனித்த புருவமும் கோவை செவ்வாயிற்குமிச்சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் பால் வெந்நீரும் இனித்தமுடன் எடுத்த போர் பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதோ மாநிலத்தே. ஏ மனித பிறவியும் வேண்டுவதோ மாநிலத்தே. இது திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடின பாடல். உன்னுடைய திருப்பாதங்களை பார்த்தாச்சுன்னா எங்களுக்கு இந்த பிறவியும் வேணுமா பெருமானேன்னு சொல்லி சிவனை வழிபடுதாரு. தவறாமல் நீங்கள் உங்கள் பூஜைகளில் தேவாரம் பாடி புண்ணியம் அடைங்க. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு Famous Astro channel தவறாமல் பாருங்கள். உங்களுடைய ஜாதக சந்தேகங்களையும் நேரலையில் கேட்கலாம். காலை பத்து மணிக்கு, மாலை ஆறு மணிக்கு தவறாமல் கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.